ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொலியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை பதினேழு, அதாவது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது பதினேழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசியானது ரிஷப ராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கப் போகின்றது? ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று இந்த மாதம் உங்களுக்கு தொடங்குகின்றது. ஸோ மனதளவில் ஒரு உற்சாக நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். சற்று நிதானித்து பேசுவது நல்லது. ராசிநாதன் உங்கள் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நட்பு வட்டம் விரிவடையும். பெண்கள் மூலம் சில உதவிகள் ஆதாயங்கள் கிட்டும். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நோய் தொந்தரவுகள் நீங்கும். உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டாகும். ராசிக்கு எட்டாம் இடத்தை தன் ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். பழைய பாக்கிகள் வசூலாகும். முழுசா ஆகுமானா ஆகாது. ஒரு லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரும். ஸோ முழுசாக நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா சற்று பிரயத்னப்படணும், கஷ்டப்படணும், அவங்ககிட்ட கொஞ்சம் ஃபாலோ அப் இருக்கணும். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய தொகை வரும். அதர்வைஸ் எனக்கு வரும், கொடுக்குறேன் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டால சொல்லிட்டு நீங்கள் சைலண்டாக இருந்துட்டீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வரும். தன் ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்து உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம். தொழில் அப்படின்னு பார்க்கும்போது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் லைனில் இருக்கிறவங்க, செல்ஃபோன் ரீசார்ஜ் கடை, ஜெராக்ஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஆசிரியர் பணி பார்க்குறவங்க, வங்கி தொழில் பணிபுரிபவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலம் காணப்படுகின்றது. ராசிக்கு பதினோராம் இடத்தில் யார் இருக்காங்கன்னா பத்தாம் இடத்துக்கு உண்டானது வக்ர நிலைமையில் இருக்கார். அந்த வக்ர நிவர்த்தி அடைய வரலிக்கும் நிவர்த்தி அடையும் வரலிக்கும் உத்தியோகத்தில் பெரிதான முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது. வேறு வேலை தேடக்கூடிய நிலை காணப்படும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் விக்ரஸாக ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த அடுத்த உத்தியோகம்ன்றது உங்களுக்கு உண்டு. இல்லை கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகணும். அந்த வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் சற்று வெயிட் பண்ணணும். என்னதான் இருந்தாலும் ஜீவனக்காரகன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கும்போது ஜீவனத்தை வந்து கெடுக்க மாட்டார். மனசில் உள்ள சில உற்சாக உற்சாக மின்மையை தருவார். உத்தியோக விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா சற்று மன வருத்தம் இருந்தாலும் ஜீவனத்தை கெடுக்க மாட்டார். அந்த வகையில் உங்களுக்கு நிச்சயம் நன்மைகள் உண்டு. ராசிக்கு முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்குண்டான இடத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறார். இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டுக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதும், நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பதும், மூன்றாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதும் உங்கள் முயற்சிக்கு வெற்றி அடையும். சனி மந்தகாரகன், அந்த மந்த நிலையை அவர் உருவாக்குவார். மதில் மேல் பூனை மாதிரி எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் இருப்பீங்களே தவிர உங்களுக்கு ஒரு சென்ட் பர்சன்ட் ரிசல்ட் தெரியணும் அப்படின்னா சற்றே பொறுமை காக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம்ன்றது vrichikam. விருச்சிகத்ததிபதி செவ்வாய் எங்கே இருக்கார்னா செவ்வாயும் கேதுவும் இணைந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுதல் நல்லது. டென்ஷன், சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால எலும்பு பாதிப்பு, தலைவலிக்கிறது, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே ஏற்படக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஸோ உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் ஆரோக்கியம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா படிப்பாங்க. சுமாராக படிக்கிறவங்களும் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டாவது வரும். அதாவது படிக்கணும், நானும் ஒரு இது வரைக்கும் நாற்பது நாற்பது ஐம்பது மார்க் தான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் இனிமேல் தொண்ணூறு மார்க் அது வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபடக்கூடிய நிலை காணப்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத செய்திகள் நன்மையை அளிக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு ப பொதுவான வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும், ஆஞ்சநேயருக்கு, அதாவது எனக்கு வந்து உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், இல்லை செய்கிற தொழிலில் எனக்கு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா சனிக்கிழமை மூன்று சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தவும். நன்றி, வணக்கம்.